ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வாரமும் கொஞ்ச நேர தியானத்திற்கு நான் உங்களை அன்போடு வரவேற்கிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் 6ஆம் வசனம். நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். ஒருவன் என்னிலும் நான் அவனிலும் நிலைத்திருந்தால் அவன் மிகுந்த கனிகளை கொடுப்பான். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய கூடாது. ஒருவன் என்னில் நிலைத்திராவிட்டால் வெளியே எரியுண்ட கொடியைப் போல அவன் எரியுண்டு உலர்ந்து போவான். அப்படிப்பட்டவைகளை சேர்த்து அக்கினியிலே போடுகிறார்கள், அவைகள் எரிந்து போகும். எனக்கு அருமையானவர்களே, இந்த நாளிலே உலர்ந்து போன ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில் நாம் இருக்கிறோமா அப்படிங்கிறத நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதாவது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து செடி, நம்ம கொடி. செடி கொடி ரெண்டும் சேர்ந்திருந்தாதான் அந்த கொடியில என்ன இருக்குன்னா பூ பூக்குது, காய் ஆகுது, அது கனியாகுது. செடியோட ஒட்டாம அந்த கொடியை எந்த மரக்கிளையா இருந்தாலும் நீங்க பார்த்துருப்பீங்க, அதை ஒடிச்சு வெளியே எரிஞ்சிட்டா, அதை கீழே விழுந்துட்டா அது உலர்ந்து போயிடுது, காஞ்சி போயிடுது, அப்புறம் எரிக்க தான் வேண்டியது. இது போல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கூட நமக்கு நல்ல நெருங்கின உறவு வேதம் வாசிப்பதின் மூலம், ஜெபிப்பதின் மூலம் இல்லைன்னா நம்ம எப்படி இருப்போம்னா ட்ரை அப்படின்னு சொல்றாங்கல்ல, உலர்ந்து போயிருப்போம். ஒரு மனசுல பாத்தீங்கன்னா சந்தோஷம் இருக்காது, வாயில பாத்தீங்கன்னா துதி ஸ்தோத்திரம் பாட்டு இருக்காது, எப்பயுமே ஒரு கவலையான முகம், எதையோ ஒன்று நினைச்சி எப்ப பார்த்தாலும் வருத்தம், மற்றவங்க மேல எரிச்சல், இந்த மாதிரி ஏராளமான ஒரு சங்கடங்கள்ல வருத்தங்கள்ல அநேக ஆண்டவருடைய பிள்ளைகள் சிக்கி தவிக்கிறாங்க. ஆனா நமக்கு அப்படி வேதம் ஆலோசனை சொல்லலை. நம்ம எப்பொழுதும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு, பிதாவோடு, ஆவியானவரோடு, திரியேக தேவனோடு நல்ல ஒரு தொடர்புல, நெருக்கத்துல, நெருங்கிய உறவுல நம்ம வாழ்ந்து எப்பயும் நம்ம அவர் கொடுக்குற அந்த பரலோக சமாதானத்தினால, சந்தோஷத்தினால நம்ம நிரம்பி இருக்கணும் அப்படிங்கிறதான் அவருடைய விருப்பம். ஆனா நம்ம ஆண்டவரோட நெருங்கின தொடர்புல இல்லாம உலகத்தோட, உறவுகளோட, நண்பர்களோட, நம் பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளோட, செல்போனோட, இப்படி ஏராளமான மாயையான விசேஷங்கள்ல, மாயையான காரியங்கள்ல நம்மளுடைய நிம்மதியை கெடுக்கிற, சமாதானத்தை கெடுக்கிற பல விஷயங்கள்ல நம்ம தொடர்பா இருக்கிறதுனால நம்ம எப்படி இருக்கோம் பார்த்தீங்கன்னா, உலர்ந்து போன கிறிஸ்தவங்களா இருக்கோம். 4 பேருக்கு நம்பிக்கை கொடுக்க வேண்டிய நாம நம்பிக்கை இல்லாதவங்களா இருப்போம். எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படி கேட்டா ஏதோ இருக்கும் அப்படி சொல்ற மாதிரி இருக்கும். ஆனா பிலிப்பியர் 4:4 பவுல் சொன்னாரு, நீங்க கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள்னு உங்களுக்கு நான் மறுபடியும் சொல்றேன். அப்ப இந்த சந்தோஷம் ஒரு எப்பயுமே ஆவிக்குரிய வாழ்க்கையில ஒரு செழிப்பு, ஆவியில நம்ம ஆத்துமால ஒரு மகிழ்ச்சி எப்ப வருது? எனக்கு அருமையானவர்களே, நாம் தேவனோடு நெருங்கி அவரோட நல்ல ஒரு உறவு வைத்திருக்கும் பொழுதுதான் அது கிடைக்கும். நீங்க அப்படி இருக்கீங்களா? நீங்க ஒன்னாம் சங்கீதத்திலே நமக்கு ஆலோசனை வந்து பாத்தீங்கன்னா, யார் வந்து இலையுதிராம எப்பயும் பச்சை பசேல்னு இருக்கிற மரமா, ஏற்ற காலத்துல கனி கொடுக்கிற ஒரு பசுமையான இலைகளும் அதுலேயே நல்ல ஏற்ற காலத்துல கனிகளும் தருகிற மரமா யார் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீரோடை அருகில் உள்ள மரங்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா அது மலைத்தாழ்ச்சியே அது பார்க்காத அந்த மரம். ஆத்துக்கு பக்கத்துல இருக்கிற மரம் எப்பயும் பசுமையா இருக்கும். ஏன்னா அது வேறு வந்து அந்த ஆற்றுல இருக்க தண்ணியை உறிஞ்சி மரத்துக்கு தேவையான அந்த சத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும். வேர்ல தண்ணி இல்லை, மரத்துக்கு கொடுக்கக்கூடிய அந்த போசாக்கு அந்த வேரால கொடுக்க முடியலைன்னா அது வெயில் காலத்துல தண்ணி இல்லாத இடத்துல இருக்கிற மரங்கள் எல்லாம் நீங்களே பார்த்துருக்கீங்க, பட்டு போயிடும், காஞ்சி போயிடும். ஆனால் ஒன்னாம் சங்கீதத்துல அவன் வந்து நீர்க்கால்களின் அருகே நடப்பட்டு தன் காலத்தில் தன் தனியை தருகிற இலையுதிராது இருக்கிற மரத்தை போல் இருக்கிறான் அப்படின்னு சங்கீதக்காரன் சொல்றாரு. யார சொல்றாருன்னா, துன்மார்க்கருடைய ஆலோசனைப்படி நடக்காம, பாவிகளுடைய வழியில் நிக்காம, பரியாசக்காரர் உட்கார இடத்துல உட்காராம, கர்த்தருடைய பாதத்துல உட்கார்ந்து இரவும் பகலும் நம்முடைய வழக்கமான வேலைகள் போக கர்த்தருடைய இந்த வேதத்துல நீங்க பிரியமா இருந்து அதுல தியானமா இருந்தா நீங்க எப்பயும் ஒரு பசுமையான செழிப்பான எப்பயும் இருதயத்துல மகிழ்ச்சியும் உற்சாகமும் சந்தோஷமும் உள்ள ஒரு நல்ல ஆவிக்குரிய கிறிஸ்தவனாக இருப்பீங்க. இதை பார்க்குற நீங்க எப்படி இருக்கீங்க? எப்ப பார்த்தாலும் உலர்ந்து போயிருக்கீங்களா? ட்ரையா இருக்கீங்களா? சோத்திரமே இல்லை, துதியே இல்லை, ஜெபமே இல்லை, பைபிள் படிக்கிறதே இல்லை, சர்ச்சுக்கு ஒழுங்கா போறதில்லை, தனிப்பட்ட வாழ்க்கையில ஆண்டவரோட நல்ல உறவு இல்லை அப்படின்னா நீங்க எப்படி இருப்பீங்கன்னா ஒரு நடமாடும் பிணம் அப்படி சொல்லலாம். செத்த பணம் தான். ஏன்னா அவங்க ஆத்மாவில உயிர் இல்லை, உங்க ஆவியில ஆண்டவருக்கு உங்களுக்கு நல்ல நெருங்கின உறவு இல்லாதனால நீங்க எப்படி இருப்பீங்கன்னா உயிரோட இருப்பீங்க. உடம்புக்குள்ள இருக்க உங்க ஆவி, உங்க ஆத்மா, உங்க உடம்புல உலக பிரகாரமா ஆண்டவர் படைச்ச சரீரத்துக்குன்னு படைச்ச உங்க இருதயம் துடிச்சுக்கிட்டு இருக்கும். அதனால உங்க உயிர் இருக்கும். ஆனா ஆவிக்குரிய பிரகாரமா வெளிப்படுத்துற சேஷத்துல ஏசாமி சொன்ன மாதிரி நீ உயிரோட இருக்கிறவன்னு பேர் இருந்தும் செத்தவனா இருக்க, நீ என் கூட நீ பேசவே இல்லை, என்னை தேடவே இல்லை, எனக்கும் உனக்கும் தொடர்பே இல்லையேப்பா அப்படின்னு ஆண்டவர் துக்கப்படுவார். எனக்கு அருமையானவர்களே, ஆண்டவர் நம்மோடு கூட எப்பொழுதும் பேச விரும்புறாரு. பழைய ஏற்பாட்டிலேயாச்சும் வெளியே இருந்தார், வந்து வந்து போனார் பக்தர்கள் கூட இடங்கள்ல. புதிய ஏற்பாட்டில் நமக்குள்ளேயே வந்துட்டாரு, ஆவியானவராக நமக்குள்ள வாசம் பண்றாரு. நம்ம அவரோட எவ்வளோ நேரம் நல்லா செலவழிச்சு நல்லா அவருக்கு மகிமையை செலுத்தி துதிப்பாடல்கள் பாடி ஆண்டவர் ஆவியானவர் நம்ம குணத்துகிற தவறுகளை அவற்றை உடனே சொல்லி மன்னிப்பு கேட்டு எப்பயும் அவரோட நல்ல ஒரு உறவுல இருந்தோம்னா செடியும் கொடியும் எப்பயும் சேர்ந்தே இருக்கும். அந்த திராட்சை செடியோட ஒட்டி இருக்கிற கொடியில கட்டாயம் கனியும் இருக்கும். இன்னைக்கு ரொம்ப பேர் கனியிலே இல்லை, குணங்கள்ல எந்த விதமான நல்ல மாற்றமும் இல்லாம அவங்க பேருக்கு கிறிஸ்தவங்களா இருக்காங்க. குணம் மாறல. காரணம் கனிகள் இல்லாத காரணம் அவங்க தேவனோடு அவருடைய வார்த்தையோடு நல்ல உறவுல இல்லை. அப்படி இருந்தா ஆவியானவர் அவங்கள கட்டாயம் எப்படி மாத்திடுவாருன்னா, நல்ல கனி கொடுக்கிறவங்களா, செழிப்பானவங்களா மாத்துவார். சேகா பிரான்சிஸ் அண்ணன் பாடின மாதிரி, செடியே உம்மில் நிலைத்தீர்ந்து நான் கனிகள் தந்து என் வாழ்வை முடிப்பேன், உம்மாலன்றி என்னாலாகும் என்று சொல்ல ஒன்றும் இல்லை. கொடியானது என்றும் தனியே கனி தராது என்று சொன்னீரே. செடியே உம்மில் நிலைத்தீர்ந்து நான் கனிகள் தந்து என் வாழ்வை முடிப்பேன். நாம் உயிரோடு இருக்க கடைசி நிமிஷம் வர பிதா குமாரன் பரிசுத்த ஆவியாகிய தேவனோடும் அவருடைய வசனத்தோடும் நமக்கு நல்ல நெருங்கின ஐக்கியம் நம்ம இருதயத்துல இருந்தா தான் நம்ம எப்பொழுதும் பசுமையான செழிப்பான ஒரு ஆவிக்குரிய உண்மையான கிறிஸ்தவர்களாக இருப்போம். உலர்ந்து போக மாட்டோம். நம்மளை வெட்டி வெளியே போட முடியாது. நம்ம எரிஞ்சு போக மாட்டோம். இந்த உலகத்துல ஆண்டவர் நம்மளை படைச்ச நோக்கத்தை நம்ம நிறைவேற்றவர்களாக இருப்போம். எனவே இதை பார்க்குற நீங்க தினமும் நல்ல வேதத்தோட தயவுசெய்து நேரத்தை ஒதுக்கி தியானிச்சு ஆவியானவர் கொடுக்கிற உங்களுக்கு அவர் கொடுக்கிற வழிநடத்தலின்படி நல்லா நீங்க துதிங்க, ஜெபிங்க. எப்பொழுதும் நீங்க சோத்திர பாடல்களை நிரம்பிடுங்க, ஜெபாவில நிரம்பிடுங்க. நீங்க எப்பொழுதும் ஆவியானவருக்குள்ள இருந்தீங்கன்னா ஆவியானவர் உங்களுக்கு ஒரு நாளும் கவலைய, கஷ்டங்களை, சங்கடங்களை வந்து உங்களை மேற்கொள்ள விட மாட்டார். கவலை, கஷ்டம், சங்கடம், பாடு வந்தாலும் நீங்க ஆவியான துணையோட அதை தாண்டிடுவீங்க. எப்பொழுதும் பவுல் சொன்ன மாதிரி, பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்துல சொன்ன மாதிரி, எல்லா மனித அறிவுக்கும் அப்பாற்பட்ட ஒரு தேவ சமாதானம் உங்க இருதயங்களை ஆளும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களை எப்பொழுதும் அவரோடு நெருங்கின உறவுள்ள பசுமையான செழிப்பான ஒரு தேவ பிள்ளையாக வாழ கிருபை செய்வாராக. ஆமென்.